புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே.
சரஸ்வதி தேவியினுடைய பாதார விந்தங்களை பணிந்து, அதே போன்று இன்றைய இந்த வாணி விழாவினுடைய குருக்கள் ஐயா மேனியன் அவர்களுடைய ஆசீர்வாதங்களோடு இன்றைய நிகழ்வை தலைமையேற்று நடாத்துமாறு எங்களுடைய படிப்பகத்தினுடைய மாணவ தலைவர் அகிலாண்டன் விருந்தன் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றேன். இன்றைய நிகழ்வுகள்
விஞ்ஞான படிப்பகத்தினுடைய வருடாந்த நவராத்திரி விழாவிலே இங்கே கூடியிருக்கின்ற எங்களுடைய படிப்பகத்தினுடைய உரிமையாளர் திருமதி ஆனா அருளானந்தம் அம்மா அவர்களே மற்றும் படிப்பகத்தினுடைய நிர்வாகி
சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் இந்த நிகழ்வானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த சக்தி உங்களுக்கு தெரியும், சிவனுடைய
நேரவேளையில் இந்த விஞ்ஞான படிப்பகத்தின் உரிமையாளர், அதுபோலவே நிர்வாகி, இங்கு இருக்கக்கூடிய இந்த இது.